Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
அமைச்சரவை மாற்றம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்கிற பொழுது மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொன்னாரு. அப்போ நிச்சயமாக அமைச்சரவை மாற்றம் இருக்கு, கேபினெட் எக்ஸ்பென்ஷன் இருக்கு அப்படின்றது நமக்கு உறுதிபட தெரியுது.
ம். ம்.
ஆனால் அதை சொல்லிட்டே இருக்காங்க, ஆனால் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு. இன்னொரு புறம் செந்தில் பாலாஜி விடுதலைக்காகத்தான் அமைச்சரவை மாற்றம் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லப்படுது. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைப்பதில், நிபந்தனை கிடைப்பதில் அதுலயும் காலதாமதம் ஏற்படுது. இந்த சூழல் இருக்கு இல்லையா, நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இன்னொரு புறம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டெல்லி செல்கிறார், பிரதமர் மோடியோடு நிதி பங்கீடு குறித்து ஆலோசித்து பேச இருக்காரு அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்போ அங்க இதை பற்றியெல்லாம் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க சீஃப் மினிஸ்டரோட ப்ரெராகேட்டிவ் தான். அதுல கேபினெட் டெசிஷனோ அல்லது மற்றவர்களுடைய ஆலோசனையை பெறுவதற்கோ இடம் இல்லை. முதலமைச்சர் விருப்பப்பட்டால் அந்த ஆலோசனையை பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்றதுதான் வந்து அந்த அமைச்சர் மாற்றம் அப்படின்றதுல இருக்கக்கூடிய விஷயம். இப்ப அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது குறித்து ஸ்பெகுலேஷன்ஸ் தான் தொடர்ந்து இருக்கே தவிர அரசு தரப்புல இருந்து இந்த தேதியில நாங்க மாத்த போறோம்னு அறிவிச்சுட்டு தள்ளி வைக்கல. அதனால வந்து தள்ளி போகிறது அப்படின்றத வந்து எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. அமைச்சரவையில மாற்றம் இருப்பது அப்படின்றது உறுதி. அது எப்போ அப்படின்றது குறித்து தான் ஸ்பெகுலேஷன்ஸ். இப்ப கடந்த வாரம் கூட ஒரு செய்தி கசிந்தது, இது மாதிரி அமைச்சரவையில இன்றைக்கு மாற்றம் அறிவிப்பு வரப்போவதாக தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகல. அதற்கு முன்பு நடிகர் விஜய் காலையில கொடியேற்றின போதும் கூட அன்றைக்கே வந்து ஒரு அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலாக வெளியானது. ஆனா அபிஷியலா யாருமே அந்த விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணல. இப்ப அதுதான் இங்க மேட்டர். அபிஷியலா வராத போது அது தள்ளி போகிறது அப்படின்றத வந்து எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு தெரியல. அமைச்சரவை மாற்றத்திற்கான முகாந்திரம் இருக்கிறதா அப்படின்னா முகாந்திரம் இருக்கிறது. ஏன்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேர் வந்து 2.5 ஆண்டு காலம் அவர்கள் மேலான ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு துறைகள் வந்து கூடுதலாக இருக்குது, அல்லது புதியவர்களை சேர்க்க வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கிறது. குறிப்பா டெல்டா மண்டலத்திலிருந்தோ அல்லது வந்து மேற்கு மண்டலத்திலிருந்தோ புதியவர்களை உள்ள சேர்ப்பது குறித்தான யோசனைகள் இருக்கிறது. இதெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே வைக்கப்பட்ட டிமாண்ட்ஸ் தான். அப்ப அந்த டிமாண்ட்ஸை கன்சிடர் பண்ணி ஒரு மாற்றத்தை அவர்கள் உருவாக்குகிறார்கள் அப்படின்னா அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். அதை தாண்டி அமைச்சரவையில வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடுதல் பொறுப்போ அல்லது வந்து இப்போது இருக்கக்கூடிய பொறுப்புல மாற்றமோ இருக்குமா அப்படின்றது கூட அப் டு ஸ்பெகுலேஷன். ஒரே ஒரு விஷயம் உறுதி, துணை முதலமைச்சராக ஒரு பதவி ஏற்பது அப்படின்றத அதைத்தான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஏமாற்றம் இருக்கான்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா பத்திரிகைகள்ல வந்து ஆல்ரெடி செய்தியாக ஸ்பெகுலேஷன்ஸா, அதாவது ஒரு யூகங்களா வந்து பலரும் தொடர்ந்து எழுதுனதுதான். அப்ப பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது நீங்க தான் செய்தி போட்டிருக்கீங்கல்ல, அப்ப அதுல ஏமாற்றம்லாம் இருக்காது, ஆனா மாற்றம் உறுதி அப்படின்றத வந்து அவர் தெரிவிக்கிறார் அப்படின்றத அந்த இடத்துல இருந்தா புரிஞ்சுக்கணும். சோ இப்போதைக்கு உறுதியானது உதயநிதியை உள்ள இண்டெக்ட் பண்ணுவதற்கான ப்ராசஸ் கோயிங் ஆன். இப்ப அதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து மாற்று கருத்து இருக்கலாம்.
மூத்த தலைவர்கள் வந்து அதுல அதிருப்தியில் இருக்காங்க, அவர்களை சமாளிக்க வேண்டிய தேவைகள் இருக்கு அப்படின்னு ஒண்ணு சொல்லப்படுது. புதிய முகங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணோம்னா அப்படின்னா யாராவது தூக்கணும், யாராவது 2 நபர்களை அமைச்சரவையிலிருந்து தூக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். இப்ப இதெல்லாமே ஒரு சலசலப்பா இருக்குமா, அல்லது இது இருக்கிறதா இயல்பான விஷயம் தான் அப்படின்னு எடுத்துக்கணுமா?
இல்ல, இது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். இதுக்கு முன்னாடி நம்ம திமுகல என்னன்னா நேரடியா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தது இல்லை. ஏன்னா கலைஞர் வந்து அவர் தலைவராக இருக்கும் போதும் முதலமைச்சராக இருக்கும் போதும் அவர் வந்து இந்த சிக்கலை சந்திக்கல. ஏன்னா முதலமைச்சராக இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு இளைஞரணி செயலாளராக இருக்கும்போது அவரு ஒரு நீண்ட பயணத்தை பார்த்துட்டாரு. அதுக்கு பிறகுதான் அவர் வந்து திமுகவில் அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு முக்கியமாக பொறுப்பாக கருதப்படுகின்ற பொருளாளர் பொறுப்புக்கு வந்துடுறார். அப்ப பார்ட்டியினுடைய டெசிஷன்ஸ்ல அவர் ஆல்ரெடி இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப ஏன் வந்து சீனியர் வர்சஸ் ஜூனியர்ன்ற ப்ராப்ளம் இருப்பதா கருதப்படுது அப்படின்னா, உதயநிதியை இண்டெக்ட் பண்றதுல எந்த சீனியர் அமைச்சர்களுக்கும் ப்ராப்ளம் இருப்பதா தெரியல. அப்படி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவர் வந்து அவரை வந்து இப்போ அமைச்சரவைக்கே அவங்க வந்து விட்டிருக்க கூடாது. அப்ப அமைச்சரவையில அவர் கூடுதல் பொறுப்போ அல்லது வந்து துணை முதல்வர்ன்ற டெசிக்னேஷனுக்கோ நகர்வதுல அவங்களுக்கு சிக்கல் இருக்கிறதா தெரியல. ஆனா அதை தாண்டி அப்படி வரும் பொழுது, அவர் துணை முதலமைச்சராக வரும் பொழுது கட்சிக்குள் நடக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி அவர்களுக்கு ஒரு யோசனைகள் இருக்கலாம். அது ரொம்ப இயல்பானது. ஏன் அப்படின்னா இளைஞரணி செயலாளராக இருக்கும் பொழுது கட்சிக்குள் இருக்கக்கூடிய செல்வாக்கிற்கும் துணை முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவருக்குரிய செல்வாக்கிற்கும் வந்து ஒரு வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். அதே போல துணை முதலமைச்சராக மாறும் பொழுது அவரை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் வந்து வளர தொடங்குவார்கள். இப்ப ஒரு கட்சியில ரெண்டு தலைமை இருக்கிறாங்க, ஒரு தலைவர் இருக்கிறாரு, அடுத்து எமர்ஜிங்கா ஒரு லீடர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த தலைவருக்கு கீழே விசுவாசமான தொண்டர்கள் நிர்வாகிகள் இருப்பாங்க. அதே போல அவங்கள அடுத்து இவங்களுக்கு அப்புறம் யாரு அப்படின்ற கேள்விக்கு வந்து அடுத்து வரக்கூடிய தலைவருடைய செட்டு வந்து இதை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து இயல்பான விஷயம்தான். அது திமுகல நம்ம தொடர்ந்து பார்த்திருக்கிறோம். கலைஞருடைய அண்ணாவினுடைய அமைச்சரவை, அதற்கு பிறகு அது அப்படியே கலைஞருடைய அமைச்சரவையாக தொடருது. அதுல சில மாற்றங்கள் அடுத்தடுத்து நிகழுது. அடுத்து எம்ஜிஆருடைய ஆட்சிக்கு எல்லாம் பிறகு வந்து முழுக்க கலைஞருடைய அமைச்சரவையாக மாறுகிறது. அடுத்து 90களின் இறுதியில 2000களின் தொடக்கத்துல பார்க்கும் பொழுது, அதாவது 96 2000 இந்த காலகட்டத்தை ஒட்டி வரும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின், அதாவது அன்றைய இளைஞரணி செயலாளராக இருந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்றவங்க உள்ளுக்குள் இடம்பெற ஆரம்பிப்பாங்க. அல்லது வந்து ஏற்கனவே இருந்த ஆதரவாளர்கள் தங்களை வந்து ஸ்டாலின் ஆதரவாளர்களாக மாற்றிக்கொள்வார்கள். அப்புறம் 2006-11 ரொம்ப டிராஸ்டிக்கா நிறைய மாற்றங்களை பார்க்க முடிந்தது. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சாதகமாக அல்லது அவருக்கு வலு சேர்க்கும் வகையிலான நபர்கள் வந்து அதிகமாக உள்ள இடம்பெற தொடங்குகிறார்கள். அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குது. அப்போ அப்படித்தான் வந்து மாற்றம் நடக்கும். அப்படியே ஒரு செட்டை தூக்கி வெளியே வீசிட்டு இன்னொரு செட்டு எப்பயுமே வந்து உட்கார்றது இல்லை வழக்கம். அப்போ சீனியர்ஸ் இருப்பாங்க. அந்த சீனியர்ஸினுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பீரியட் இருக்கு. அந்த பீரியடை தாண்டி அவங்க போகும் பொழுது அல்லது மாற்றம் தேவைப்படும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஜூனியர் ரீப்ளேஸ் ஆவாங்க, அல்லது வந்து வேற ஒரு சீனியர் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணலாம். அவர் உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவாளராக இருக்கலாம். இந்த மாதிரியான கட்சிக்குள் நடக்க போகின்ற சில மாற்றங்கள் குறித்து உள்ளுக்குள்ள சீனியர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து கேள்விகளோ அல்லது வந்து எதிர்பார்ப்புகளோ இருப்பது அப்படின்றது ரொம்ப நியாயமான எதிர்பார்ப்பு தான். கட்சியில மாற்றம் நிகழும் பொழுது நம்ம விடுபற்ற கூடாதுன்ற நினைப்பு யாருக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அதே போல நாம உள்ளுக்குள் புதுசா சேர்ந்துடணும்ன்ற துடிப்பு ஒரு கட்சிக்கு இருக்கத்தான் வேணும். அது இருந்தாதானே ஒரு கட்சி உயிரோட இருக்குன்னு அர்த்தம். அது இருந்தாதானே ஒரு கட்சி துடிப்போட இருக்குன்னு அர்த்தம். பாஜக மாதிரி வந்து ஒருத்தர் வந்த உடனே துணைத் தலைவர் பதவி கொடுத்து உட்கார வச்சிட முடியாது இல்ல இந்த கட்சியில. அதற்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. அவங்க வந்து கிளை மட்டத்துல இருந்து வட்டத்துல இருந்து அதற்கு பிறகு பகுதி, அதுக்கு பிறகு மாநகர், அதுக்கப்புறம் மாவட்டம், அதுக்கு பிறகு மாநிலம், அதுக்கு பிறகு தலைமை பொறுப்பு, அதற்கு பிறகு அடுத்த கட்ட வளர்ச்சி, இதற்கிடையில வந்து கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி அப்படின்ற வளர்ச்சி எல்லாம் இருக்கிறது. இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அண்ட் பார்ட்டி இந்த வளர்ச்சி அப்படின்றதுக்குள்ள வந்து திமுகவுக்குள்ள ஐக்கியமானோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ரூட் இருக்கு. அந்த ரூட்டின் அடிப்படையில மட்டும்தான் வந்து ஒருத்தர் உள்ள வந்து சேர முடியும். அப்போ அது திமுகவில் உயிர்ப்போடு இருக்கிறது அப்படின்னா ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுல சீனியர்களுக்கு மனத்தடை அப்படின்றத எனக்கு எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு தெரியல. மனத்தடை அப்படின்னா வந்து இந்த பார்ட்டிக்குள்ள நடக்க போற சேஞ்சஸ் அப்படின்றது குறித்து அவங்களுக்கு ஒரு மாற்று கருத்தோ அல்லது வந்து மாற்று சிந்தனையோ இருக்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் கேள்விப்பட முடிகிறது. மாவட்ட அளவிலான மாற்றங்கள், மாவட்ட செயலாளர்களுடைய பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய மாற்றங்கள், அவங்களுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பல விஷயங்கள் திமுக வந்து ரொம்ப வேகமா மாடர்னைஸ் ஆயிட்டு இருக்குது. இளைஞரணியில பார்த்தோம் அப்படின்னா பல பேர் வந்து நிர்வாகிகளாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இல்லந்தோறும் இளைஞரணின்னு ஒரு கேம்பெயின் ரன் ஆயிட்டு இருக்கு ஒரு பக்கம். அதே போல மாணவர்கள் மத்தியில இளைஞரணியை கொண்டு போய் சேர்க்கும் வகையில நிறைய பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர் இளைஞர்களை அதிகமா சேர்க்கும் வகையில மாணவர் அணி, மருத்துவர் அணி, மகளிர் அணியும் கூட மும்முரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ பார்ட்டி வந்து ஒரு ரீஜெனரேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இளம் ரத்தத்தால கட்சி வந்து புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். கால காலமாக அது நடந்து கொண்டே இருக்கக்கூடியதுதான். அது இயல்பாக திமுகவிற்குள் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வெளியிருந்து நம்ம வந்து இது குறித்த கருத்துக்களை சொல்லலாமே தவிர இவர் இதனால விரக்தி அடைகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நிறைய பேர் ஜோசியம் சொல்றாங்க, இந்த அமைச்சருக்கு வந்து இந்த பொறுப்பு போயிருமோன்னு பயப்படுற.
இல்ல, அதாவது இந்த தாமதத்துக்கு காரணமே கூட ஜோசியமா கூட இருக்கலான்றாங்கல்ல, அதுவே ஒரு ஸ்பெகுலேஷனா தானே இருக்கு.
இல்ல இல்ல, அப்படி நான் கருதல. இந்த திமுகவில் நடக்கக்கூடிய இந்த மாற்றம், இப்ப நீங்க இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, செந்தில் பாலாஜி இண்டக்ட் ஆவது பற்றிய ஒரு பார்வை இருக்கிறது அப்படின்னு. செந்தில் பாலாஜியினுடைய பெயில் மனு ரொம்ப வேகமாக விசாரிக்கப்பட்டது கடந்த மாதங்கள்ல. அதற்கு அடுத்து வந்து அதுல வந்து இடி தரப்புல இருந்து பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் பதில் சொன்னதற்கு பிறகு வந்து அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி அது வந்து பயணப்படும். அப்படி பயணப்படும் பொழுது அவர் ஒருவேளை ஒரு மாதம் அல்லது 1.5 மாதம் அல்லது 2 மாதத்துல கூட அவருக்கு பெயில் வருது அப்படின்னா அவரையும் சேர்த்து இண்டக்ட் பண்ண வேண்டியது திமுகவுல யோசிக்கத்தான் வேண்டும். ஏன் அப்படின்னா தனியா அவரை மட்டும் கொண்டு போய் பதவி பிரமாணம் பண்றதுக்கு பதிலாக மொத்தமாவே சேர்த்து நம்ம ரீஜெனரேட் பண்ணிடலாமே, கொஞ்ச நாள் பொறுத்து இருக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அதுல தப்பு ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா செந்தில் பாலாஜி திமுகவுல வந்து அந்த கட்சியினுடைய கட்டமைப்பை வந்து நிறைய மாற்றங்களையும், மாற்றங்கள் அப்படின்னா வந்து புதுப்பிக்கிறதுலையும் அவர்களை வந்து உள்ள கொண்டு வர்றதுலையும் வந்து முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணியிருக்கிறாரு. அது கொங்கு மண்டலத்துல வந்து காஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் வந்து அவ்வளவு சாதாரணமாக கணிக்கக்கூடியதா இல்லை. அதிமுக அங்க வலுவான கட்சியாக இருக்குது அப்படின்னா அங்க ஒரு சில ஆதிக்க சாதிகளினுடைய ஆதரவு அவர்களுக்கு இருப்பதாக ஒரு தோற்றம் இருக்கிறது. அப்ப இந்த பெர்செப்ஷன் வார், அதுக்கப்புறம் கேடர் பேஸ், இது எல்லாத்தையுமே திமுகவுக்கு மாற்றி தர வேண்டி இருக்கிறது. அப்போ அவர் வந்து ரொம்ப சின்சியரா அதுக்கான எஃபர்ட்ஸை போட்டிருக்கிறாரு. தலைமைக்கு ரொம்ப விசுவாசமாக அந்த நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்கிறாரு, கட்சி வளர்க்கும் பணிகள்ல ஈடுபட்டிருக்கிறாருங்கும் பொழுது அவரை இண்டெக்ட் பண்றதுல எந்த தவறும் கிடையாது. அவருக்கு வந்து பிணை கிடைத்து விட்டது, எந்த குற்றச்சாட்டு இப்போ வரைக்கும் நிரூபிக்கல அவர் மேல. அல்லது வந்து புதிய இப்ப என்ன அப்படின்னா அவருக்கு எந்த வழக்குல அவரை விசாரிக்க போறோம்னே தெரியல. 3 கேஸ் இருக்குன்றாங்க, ஒரிஜினல் கேஸ் ஒண்ணு இருக்குன்றாங்க, அதுக்கப்புறம் அடுத்து 2 கேஸ் இருக்குன்றாங்க. நீதிபதி கேட்கிறாரு, எந்த கேஸ்ல அங்க ப்ரொசீட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்ன நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளவு நாளா யோசிப்பீங்க, எந்த வழக்குல விசாரிக்க போறோம்னே தெரியாம ஒருத்தரை ஜெயிலுக்குள்ள வச்சிருப்பீங்களா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதே கேள்விதான் வந்து மணிஷ் சிசோடியா வழக்குலையும் எழுப்பப்பட்டது, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குலையும் கூட என்ன ப்ரொசீட் பண்றீங்க அப்படின்னு எழுப்பப்பட்டது. ஏன் ஜாபர் சாதிக்கு வந்து வழக்கு வரும் பொழுது குற்றப்பத்திரிகையா நீ தாக்கல் பண்ணிட்டே இருக்கிற, எதை விசாரிக்க போறீங்க, எதையுமே விசாரிக்காம பக்கம் பக்கமா குற்றப்பத்திரிகை எழுதிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு, வேணும்னே தாமதப்படுத்துறதை தவிர இதுல வேற எந்த நோக்கமும் இருக்கிறதா தெரியல அப்படின்னு நீதிபதிகளே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதே உதாரணங்கள் எல்லாமே அப்படியே வந்து இவருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தக்கூடியதா இருக்கு. அப்போ விரைவில் பிணை கிடைக்கும் அப்படின்றது டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கு அப்படின்னா அந்த பிணைக்காக காத்திருந்து அமைச்சரவையை மாற்றுவதில் எந்த தயக்கமும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல டெல்லி பயணம் அப்படின்றதுல வந்து இதெல்லாம் வந்து முக்கியமான ரோல் பண்ணுமா அப்படின்னா அப்படி எதுவும் காரணங்கள் இருப்பது போல தெரியவில்லை. டெல்லி பயணம் என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கு, ஏன்னா அதை பேசி தீர்க்க வேண்டிய தேவை இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா தான் பணம் கொடுப்பேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது, நம்ம ஏத்துக்கிட முடியாதுன்னு பல தடவை தெளிவுபடுத்தியாச்சு. அமைச்சரே தெளிவுபடுத்திட்டாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெளிவுபடுத்திட்டாரு, அமைச்சர் உதயநிதி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் எல்லாரும் யாருமே அந்த லைன்ல இருந்து மாறவே இல்லை, அந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட முடியாது அப்படின்றதுல. அப்போ அந்த விஷயத்தை வலியுறுத்தி அல்லது ஒரு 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 இணக்கமான ஒரு செயல்பாடு, இணக்கம் அப்படின்னாலே வந்து தப்பா எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மாநில அரசுக்கு வந்து ஒன்றிய அரசிடமிருந்து வர வேண்டிய நிதி வந்தால்தான் நம்ம திட்டங்களை செயல்படுத்த முடியும். அப்ப அதுல இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம நேரா டைரக்டா பேசிடலாம் அப்படின்னு கிளம்பி போறது வந்து ரொம்ப துணிச்சலான ஒரு முடிவு. இது கடந்த காலங்கள்ல அம்மையார் ஜெயலலிதாவே கூட பிரதமர் மோடியை நேர்ல போய் சந்தித்து இங்க மிக்சி கிரைண்டர் திட்டங்கள்லாம் செயல்படுத்துறோம், அதற்கான நிதி உதவி எல்லாம் தேவைப்படுது, இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களுக்கான நிதி உதவி எல்லாம் தேவைப்படுது, அந்த திட்டங்கள் எல்லாம் கொடுக்கணும்னு தான் கேட்டிருக்கிறாங்க. நம்ம தம்பித்துறைன்னு ஒரு எம்பி இருந்தாரு, அவர் நாடாளுமன்றத்துல வச்ச கோரிக்கை என்னன்னா அம்மா எக்ஸ்பிரஸ்னு ஒரு ரயில் விடணும்னு கேட்டாரு. அப்படியெல்லாம் கேட்கும் பொழுது மாநிலத்துக்கு நிதி கேட்டு ஒருத்தர் வந்து முதல்ல பிரதமரை போய் பாக்குறாரு அப்படின்னா அதுல எந்த தவறு இருக்கிறதா நான் கருதல.
இல்ல, இதுலயே செந்தில் பாலாஜி வராரு அப்படின்னா செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு தாமதமாவதற்கான காரணம், டிலே ஆகிறதுக்கான காரணம் வந்து இடியினுடைய தன்மை தான். அவங்க தான் வந்து டிலே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடியை கண்ட்ரோல் செய்யற இடத்துல மோடி இருக்காரு. மோடி கிட்ட இதை வந்து டிலே ஆகிறத குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும்னு செய்திகள்லயே வந்து அதை பார்க்க முடியுது. அப்போ நம்ம அப்ப அந்த கண்ணோட்டத்தோட பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கான்றதான் இங்க கேள்வி.
இல்ல, அப்படியான ஒரு அதாவது அபிஷியலான ஒரு விசிட் அப்படின்னு வரும் பொழுது அந்த விசிட்ல பல அரசியல் விஷயங்களும் பேசப்படலாம். அரசியலே இல்ல, வெறுமன நட்பின் அடிப்படையில சந்திச்சோம் அப்படின்லாம் யாரும் சொல்லல. அரசியல் பேசுறதுக்கு தான் போறாங்க, அதைத்தான் அவர் வெளியவும் சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல ஈடி பற்றி நேரடியாக போய் பேசுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஈடி பத்தி பேச போறாரு, செந்தில் பாலாஜியை விட சொல்லி கேட்க போறாரு அப்படின்னா இவங்க யாரை குறைத்து மதிப்பிடுறாங்கன்னு தெரியல. அது வந்து சரியான அணுகுமுறையா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா கோர்ட்ல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த கோர்ட்ல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது அதுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுக்காக பிரதமரை போய் பார்க்க போறாரு அப்படின்னா வந்து பிரதமர் சொன்னா நாளைக்கு பெயில் கிடைச்சிருமா, அல்லது பிரதமர் சொல்லி ஈடி இப்படி செய்யுது அப்படின்னு ரெண்டு ஸ்பெகுலேஷனுமே வந்து ரெண்டு அமைப்புகளுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறது தான். ஈடிக்கு அரசியல் நோக்கங்களுக்காகத்தான் ஈடி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றது ஊரறிந்த ஒரு குற்றச்சாட்டு, ஊரறிந்த உண்மை. அவர் உள்ள வைக்கப்பட்டிருக்கிறதுல இருந்து பல விஷயங்கள் இது நேரடியா பேசி தீர்க்கக்கூடிய ஒரு சிக்கலாக நான் கருதல. அப்படியே அதை பற்றி பேசுவதாக ஸ்பெகுலேஷன்ஸ் வந்தாலும் அது ஸ்பெகுலேஷன்ஸா மட்டுமே தான் இருக்க முடியும். அதை பற்றி யாரும் வெளியே பேச போறது கிடையாது. ஒரு ஜோசியம் மாதிரி தான். இந்த சீட்டை பார்த்தா இந்த படம் இருக்கும், அந்த சீட்டை பார்த்தா அந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு ஒரு கதையை சொல்லி நம்ம ஸ்பெகுலேட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதுல வந்து தீர்வு இருக்குமான்னு எனக்கு தெரியல. செந்தில் பாலாஜி கேஸ் வரைக்கும் அதுல நிறைய நியாயங்கள் இருக்கு. என்ன நியாயம் இருக்கு அப்படின்னா, அவர் சிறையில் வைக்கப்பட்டிருப்பதற்குரிய நோக்கம் என்ன, அவர் மீது விசாரணை ஏதாவது நடத்தப்படுகிறதா, இல்ல இன்னும் விசாரணை ஆரம்பிக்கவே இல்லை. சார்ஜ் ஷீட்டு அது கொடுத்துருக்கோம், எப்ப கேட்டாலும் இந்த போன வாரம் ஒரு சார்ஜ் ஷீட் கொடுத்துட்டோம், இது இப்ப நாளைக்கு ஒரு சார்ஜ் ஷீட் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமா சார்ஜ் ஷீட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர வந்து எந்த குற்றச்சாட்டையும் வந்து அடுத்த கட்ட விசாரணைக்கு ப்ரொசீட் பண்றதா தெரியல. ஏதாவது ஒரு வழக்கில் வந்து முகாந்திரத்தை எடுத்துக்கொண்டு விசாரணை நடத்தணும்ல, விசாரணையே நடத்தாம அவர் ஜெயில வச்சிருக்கிறது முதல்ல வழக்கை வந்து தாமதப்படுத்துவது. ரெண்டாவது, நீதிமன்றம் கேள்வி எழுப்பி அதற்கு முறையான பதில் சொல்லவில்லைன்றது ஒரு புகாரு. மூணாவது, இந்த வழக்குல வந்து கவர்மெண்ட் பிளீடரே மாத்தணும்னு கேக்குறாங்க. தமிழ்நாட்டில இருந்து வர்ற கவர்மெண்ட் பிளீடர் வந்து எங்களுக்கு சரியா இல்ல, கவர்மெண்ட் சார்பா பிளீட் பண்றவங்க வந்து ரொம்ப தாமதப்படுத்துறாங்க அப்படின்னு. இது வரைக்கும் அப்படி ஒரு புகாரை வந்து இது வரைக்கும் யாருமே முன் வச்சது இல்லை. எதிரியோட வழக்கறிஞரை மாத்துங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து ஒரு வழக்கை வந்து அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப எந்த அடிப்படையில் பார்த்தாலும் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த பிணை அப்படின்றத கொடுத்தே தீர வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இதை தாண்டி அவரை வந்து ரிமாண்ட்ல எடுத்துக்கிட்டே இருக்கு.
இதுவே ஒரு அதிருப்திக்கான காரணமா இருக்குமா? இப்ப செந்தில் பாலாஜிக்கான முக்கியத்துவம் இருக்கு இல்லையா? இப்ப வந்து மின்னம்பலத்துல ஒரு கட்டுரை ஒண்ணு பார்க்கிறேன். அந்த கட்டுரையில வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது.
ம்
செந்தில் பாலாஜியே சொல்லிட்டாரு, எனக்காக நீங்க வந்து காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கேபினெட் மாற்றம் இருந்ததுன்னா நீங்க மாத்திருங்க, எனக்காக நீங்க காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு செந்தில் பாலாஜி ஸ்டாலின் கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்றதெல்லாம் ஒரு செய்தியாக பதிவு பண்றப்போ அந்த கேள்வி வந்துருது இல்லைங்க.
ம் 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 இல்ல, அப்படி செந்தில் பாலாஜி வந்து எனக்காக காத்திருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா தெரியல. செந்தில் பாலாஜி அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் வந்து உள்ள இருக்கிறாரா அப்படின்னு தெரியல. அதை தாண்டி அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது முழுக்க முழுக்க சிஎம்மோட ப்ரெராகேட்டிவ் மட்டும்தான். அதனால அதுக்கான தேதியை பிக்ஸ் பண்றதுல யாரை ப்ரமோட் பண்ணணும், யாரை டீ ப்ரமோட் பண்ணணும் அப்படின்ற எல்லா முடிவுகளும் வந்து முதலமைச்சர் எடுப்பதுதான். அதை வந்து நம்ம ஸ்பெகுலேஷனுக்காக அவர் அவசரமா ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சிருங்க அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு அராஜகமான போக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து திமுகவில் இருக்கக்கூடிய பலரும் முன்மொழிந்திருக்காங்க. சீனியர் அமைச்சர்கள் பல பேரே கூட அவருடைய பெயரை வந்து பல மாநாடுகள்ல முன்மொழிந்து பேசி இருக்கிறார்கள். மிக சீனியராக கருதப்படக்கூடிய எஸ் எஸ் ராஜமாணிக்கம் வந்து மாநாட்டு மேடையிலேயே வச்சு முன்மொழிகிறார் அப்படின்னா சீனியர்களுக்கு ஒரு சீனியர்களுக்கும் கூட அதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கதான் செய்யுது, உதயநிதி ஸ்டாலின் வந்துடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவரை கொண்டு வர்றது அப்படின்னு வெளியிலிருந்து ஒரு அழுத்தம் தொடர்ந்து தரப்படுகிறது. முதலமைச்சர் அதில் பொறுமையாக நிதானமாக முடிவெடுக்கிறார் அப்படின்னா அவர் தன்னுடைய பதவிக்குரிய கண்ணியத்தோடு மிக தெளிவான ஒரு முடிவை எடுப்பதற்காக அதை தள்ளி வைக்கிறார் அல்லது வந்து அந்த முடிவை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கே செய்யுங்க நாளைக்கே செய்யுங்க அப்படின்ற அந்த வெளிப்புற அழுத்தங்களுக்கெல்லாம் ஆட்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். செந்தில் பாலாஜியை இண்டெக்ட் பண்ணுவதற்காக காத்திருந்தாலும் அதுல தப்பு இல்லை. செந்தில் பாலாஜி வந்ததை தனியா பாத்துக்கிறட்டும் அப்படின்னா அதுவும் கூட முதலமைச்சருடைய தனி உரிமை சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா ஒருத்தரை எம்எல்ஏவா மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னாலே அவர் அமைச்சராக தகுதியுடையவர். அப்போ எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கும் பொழுதே மக்கள் வந்து அந்த பொறுப்பையும் சேர்த்துதான் வாக்களிக்கிறாங்க. இவர் அமைச்சராகவும் ஆகலாம், அதற்காகவும் தான் நான் வாக்களிக்கிறேன் அப்படின்ற ஒரு தன்மையோடு தான் அந்த வாக்கும் கூட செலுத்தப்படுகிறது. அப்போ இதுல புதுசா வந்து வெளியிலிருந்து கருத்து சொல்வது, அவருக்கு என்ன தகுதி இருக்கு என்று கேட்பது, இதெல்லாம் முதலமைச்சர் முடிவு செய்ய வேண்டிய விஷயங்கள். அவருடைய செயல்பாட்டில் ஏதாவது குற்றச்சாட்டுகள், குறைபாடுகள் இருக்கிறதா அப்படின்னா அதை மட்டும் பேசலாம். ஆதவர்ஜுன் கூட கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? உதயநிதி ஸ்டாலின் வந்து உதயநிதி ஸ்டாலின்ற பேரை சொல்லல, நாங்க 4 வருஷம் சினிமாவில் நடிச்சுட்டாங்க, இன்னைக்கு வந்து துணை முதல்வர் ஆக போறாங்க, எங்க தலைவர் ஆகக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இவரும் கூட தான் அரசியலுக்கு வந்து ஒரு 3-4 வருஷத்துல வந்து ஒரு கட்சியில சேர்ந்து, ஒரே வருஷத்துல ஒரு கட்சியில சேர்ந்து 6 மாசத்துல துணை பொதுச் செயலாளராகி, துணை பொதுச் செயலாளரான 6 மாசத்துல கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தாண்டி இவர் கருத்து சொல்ற அளவுக்கு அவர் போறாரு. அப்ப அதெல்லாம் வந்து கேள்விக்குள்ளாகி கொண்டிருக்கிறது.
இல்ல, அந்த கேள்வியில் நியாயம் இருக்கா இல்லையான்றதான பார்க்கணும்.
திமுகவை பொறுத்த இல்ல, அந்த கேள்வியில என்ன நியாயம் அப்படின்னு எனக்கு புரியல. திருமாவளவன் அவர்களுடைய உயரம் அப்படின்றது வந்து இன்றைக்கு வந்து அவர் வந்து தேசிய தலைமை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். தேசிய அளவில் இன்றைக்கு தலித்துகளை ஒருங்கிணைக்கக்கூடிய திராணியுள்ள ஒரே தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அந்த உயரம் அவருக்கு கிடைத்ததற்கு காரணம், எந்த இடத்திலும் பிஜேபிக்கு அடிபணியாமல், எந்த இடத்திலும் பிஜேபியினுடைய செயல் திட்டங்களுக்கு தன்னை உடன்படுத்திக் கொள்ளாமல், துணிச்சலாக இந்தியா கூட்டணியின் பக்கம் நின்று மனு தர்மத்தை கையால் கொளுத்தி சனாதன தர்மத்துக்கு எதிராக இன்றைக்கும் களமாடி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் கடைக்கோடி தொண்டனின் இல்லமாக இருந்தாலும் அவர் பேசக்கூடிய கருத்துக்களில் எந்த பிசிறும் இல்லாமல் இப்போதும் பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பை தொடர்ந்து முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் தேசிய அளவில் வேற எந்த தலித் தலைவரும் கிடையாது. இன்றைக்கு மாயாவதி கிடையாது, அதவாலே கிடையாது, பாஸ்வான் கிடையாது. அம்பேத்கருடைய இணையர் சவிதா அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை கூட நான் பார்த்தேன். அதுல அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க, எதிர்காலத்தில் அம்பேத்கரனுடைய இந்த தத்துவங்களை எல்லாம் உறுதியாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும் இடத்தில் அதவாலே போன்றவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அதவாலே போன்றவர்கள் வளர்ந்து இன்னைக்கு எங்க போய் நிக்கிறாங்க? பிஜேபியின் பக்கம் நிற்கிறார்கள். அப்போ அம்பேத்கருக்கு துரோகம் செய்தவர்களாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அம்பேத்கரை இன்றைக்கும் அவருடைய தத்துவத்தின் அடிப்படையில் பெரியாரை அம்பேத்கரையும் இணைத்து மார்க்சையும் இணைத்து தமிழ் சமுதாயத்திற்கான ஒரு தலைவராக, தேசிய அளவில் தலித் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவராக திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அவருடைய உயரத்தை நேத்து கட்சியில சேர்ந்த ஒருத்தர் சொல்லிதான் தமிழ்நாட்டு தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டுல ஒரு பிஜேபி காரரிடம் போய் கேட்டால் கூட சொல்லுவார் திருமாவளவன் அவர்களுடைய உயரம் என்ன அப்படின்னு. ஆனா அந்த உயரம் அவருக்கு இன்றைக்கு சாத்தியப்பட்டதற்கு காரணம் இந்தியா கூட்டணியில் அவர் இருப்பதுதான். அதை அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார், முனைவர் ரவிக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார், சிந்தனை செல்வன் சொல்லியிருக்கிறார். அவருடைய கட்சியினுடைய அபிஷியலான செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய ஆர் ஷானவாஸ் தெரிவித்திருக்கிறார். அப்போ இப்போதும் கூட திருமாவளவன் அவர்களுடைய கருத்தையும் பேசி திமுக கூட்டணியில் உடன்பட்டுத்தான் இருக்கிறோம் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறார். திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு பேட்டியில சொல்லும் போது கட்சிக்கும் இடையூறு ஏற்படாமல் கூட்டணியின் நல்லுறவை கெடுத்து விடாமல் நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார். அந்த இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நேற்று முதலமைச்சர் இரவு நள்ளிரவில் தான் அந்த கடிதத்தை வெளியிட்டார். தொண்டர்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு எழுத கடிதத்தை 28ஆம் தேதி காஞ்சிபுரத்துல நடக்கிற அந்த மாநாடு தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்புல பார்க்கும் பொழுது தோழமை கட்சிகளோடு சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு குறிப்பிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களையும் அப்படின்னு சேர்த்துதான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எல்லோரோடும் சேர்ந்துதான். நேற்றைக்கு சீதாராம் யெச்சூரியினுடைய நேற்று முன்தினம் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய
பவள விழாவிலேயே வந்து எல்லா கூட்டணி கட்சிகளையும் அழைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா பவள விழாவுக்கு 28ஆம் தேதி நேற்றைய முன்தினம் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய படத்திறப்பு விழா நிகழ்வுல முதலமைச்சர் ஸ்டாலினும் தொல் திருமாவளவன் அவர்களும் ஒரே மேடையில் தான் கலந்துக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வாகனத்தில் ஏறும் வரைக்கும் கூடவே வந்துதான் வழி அனுப்பி வைக்கிறார் திருமாவளவன் அவர்கள். அப்போ எந்த இடத்திலும் உறவில் விரிசல் இல்லை அப்படின்றத அவர் கிளாரிஃபை பண்ணிட்டாரு. ஒரு சிலர் துடுக்குத்தனமாக பேச கருத்து சொல்வதற்கு, அதை தான் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, கருத்து சொல்வதற்கான உரிமை அப்படின்றது எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனா எல்லா கருத்தும் கட்சியினுடைய கருத்தாக ஆகிவிடாது. கட்சியினுடைய கருத்து என்பது நான் எடுக்கக்கூடிய முடிவு, அந்த இடத்தில் நானும் என்னுடைய சக தோழர்களும் முடிவெடுப்போம் அப்படின்றத அவர் அறிவித்திருக்கிறார். இவ்வளவுதான். அதை விட்டுட்டு அவருக்கு தகுதி இருக்கா இவருக்கு தகுதி இருக்கா அப்படின்னா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, உதயநிதி ஸ்டாலின் எந்த விதத்தில் தகுதி குறைந்தவராக இருக்கிறார் ஒரு துணை முதல்வர் ஆவதற்கு? எய்ம்ஸ் பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது வந்து தேசிய அளவுல சனாதன எதிர்ப்பு கொள்கையில உறுதியான ஒரு வெளிப்பாட்டை செய்தவராக இருக்கட்டும், எல்லா விதத்திலையும் வந்து எந்த விதத்திலும் வந்து சளைக்காத ஒரு செயல் வீரரா உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய செயல்பாட்டுல ஏதாவது குறைபாடு இருக்கிறது, அவர் ஏதோ ஒரு திட்டத்தை சரியா செயல்படுத்தல, அந்த திட்டத்தை தவறா செயல்படுத்துறாரு அப்படின்னா அந்த இடத்தில் நாம வந்து விமர்சனத்தை முன்வைக்கலாமே தவிர அவர் செய்த செயல்களுக்கான கிரெடிட்டை பத்தி பேசாம அவர் நடிகரா இருந்தாரு, அவர் நடிகரா இருந்ததை சொல்றீங்களே, அவர் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், சட்டப்பேரவை உறுப்பினராக கடந்த 3 ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், அமைச்சராக கடந்த 1.5 ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த செயல்பாடுகள் எதிலையுமே அவர் வந்து பின்வாங்கியதே கிடையாது. சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து அமைச்சராக இருக்கின்ற அதே காலத்தில் தான் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக தமுஎகச மாநாட்டுல சனாதனத்தை ஒழிப்பது என்பது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு பேசுறாரு. அதற்கு எதிராக தேசிய அளவுல எதிர்ப்பு கிளம்பிய போது சற்றும் பின்வாங்காமல் அந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன், இது பெரியாரின் கருத்து, இது அண்ணாவின் கருத்து, இது அம்பேத்கரின் கருத்து, இந்த கருத்தில் நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்றத அக்கு வேற ஆணி வேறாக புட்டு புட்டு வைத்திருக்கிறார். சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய இழிவான விஷயங்களை எல்லாவற்றையும் போட்டு உடைத்திருக்கிறார். அப்புறம் கூட்டணி குறித்து கேட்கும் பொழுதும் கூட விசிகா இப்படி பேசுறாங்களே, விசிகால இருந்து இப்படியான கருத்து வருது அப்படின்னு கேட்கும் பொழுதும் கூட ரொம்ப நிதானமாக அந்த அவருடைய அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு அது அவர்களுடைய நிலைப்பாடு, அழைக்கிறார்கள் அப்படின்னா அது அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய மாநாடு, அவர்களுடைய விருப்பம். இதனால கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அப்படின்றத ரொம்ப தெளிவாகவே அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த இடத்துல அவர் வந்து வேறு வார்த்தைகளை பயன்படுத்தி இருந்தால் அந்த அந்த இந்த சினாரியோவே வேற மாதிரி மாறி இருக்கும். அப்போ ரொம்ப நிதானமான ஒரு மனிதராகத்தான் அவரும் இருக்கிறார். அதே போல அவர் வந்ததற்கு பிறகு திமுகவினுடைய இளைஞரணியில் செய்திருக்கக்கூடிய மாற்றங்கள், ஆட்சி ரீதியாக விளையாட்டு மேம்பாட்டு துறையில சீஃப் மினிஸ்டர் ஸ்டாஃபியா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்களா இருக்கட்டும், ஒவ்வொரு திட்டத்துக்குமான ஒரு பிராண்ட் அம்பாசடரா தன்னை முன்னிறுத்தி அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது எதிலையுமே எந்த குறையும் காண முடியவில்லை. அவர் துணை முதல்வர் ஆவதற்கான எல்லா தகுதியும் இருக்கிறது.
இவர் தூக்கி.
விழுந்து இன்றைக்கு வரைக்கும் பூகம்பத்தை கிளப்பி கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுவே அவருக்கான ஒரு மிகப்பெரிய தரச்சான்று. அது யார் கொடுத்த தரச்சான்று? பிஜேபியே கொடுத்த தரச்சான்று இவருடைய வலிமைக்கு. அப்போ அவரோட திருமாவளவன் அவர்களை கம்பேர் பண்ணி பேசுறதே வந்து முதல்ல அபத்தமாக நான் கருதுகிறேன். இருவரும் வெவ்வேறு வகையான ஆளுமைகள். ஒருவர் திமுகவினுடைய இளைஞரின் செயலாளர், இன்னொருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர். ஒருவர் சட்டப்பேரவை உறுப்பினர் அமைச்சர், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர். இரண்டு பேரும் ஒரு கூட்டணியில் இருக்கிறார்கள்ன்றதுனாலேயே ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசுவது, இவர் வரலாம் இவர் வரக்கூடாதா அப்படின்னு பேசுவது வந்து ரொம்ப மோசமான ஒரு வாதம் அப்படின்னு நான் கருதுறேன். திருமாவளவன் அவர்களுடைய உயரம் அப்படின்றது எப்படிப்பட்டது அப்படின்றதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய கொள்கை வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்தில் ஓட்டு கேட்டிருக்கிறார். அந்த வார்த்தைகள் அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அப்போ வேறு ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை வந்து இந்த இடத்தில் இறக்கி வருவது அப்படின்றது வந்து ஆதவர்ஜுன் பேசியதில் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேக்சுவலான ஃபிளா. இந்த ஃபிளாவை வந்து அந்த கட்சி தான் சரி செய்து கொள்ள வேண்டும். அது அந்த உட்கட்சியினுடைய விவகாரம். அதில் திருமாவளவன் அவர்களோ அல்லது வந்து பொதுச் செயலாளர்களோ உரிய முடிவை எடுப்பார்கள். அது அவர்களுடைய விவகாரம். இப்போ இவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய செய்தி என்று நான் கருதுகிறேன். ஆதவர்ஜுன் பேசியது வந்து அவருடைய கருத்தாகத்தான் இருக்கிறது தவிர கட்சியினுடைய கருத்தா இல்லை. ஏன்னா கட்சியில யார் முடிவெடுக்கிற அதிகாரம் கொண்டவர்? பொதுச் செயலாளரா துணை பொதுச் செயலாளரா? பொதுச் செயலாளர் தான் அதிகாரம் மிக்கவர். பொதுச் செயலாளர் சொல்றாரு அவர் பேசுனது சிறுபிள்ளைத்தனமானது, அமைச்சூரான விஷயம், ரொம்ப இம்மெச்சூரா அவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதற்கு மேல அதுல வந்து உரசி பார்க்க எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா தன்னை வந்து முன்னிறுத்தி கொண்டு என்ன பெரிய சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய கேள்விகளை எல்லாம் அவர் முன்னெடுத்திருக்கிறார். அதற்கு வந்து பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னா திருமாவளவன் அவர்களே வந்து அதற்கான பதிலை வந்து அவருக்கு சொல்லுவார் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவரே சொல்றாரு, நேற்று புதிய தலைமுறை பேட்டியில கார்த்திகேயன் கேட்கும் பொழுது என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை தமிழ்நாடு சரியா செஞ்சிருக்கு, தமிழ்நாடு சரியா செஞ்சிருக்கு, ஏன்னா தமிழ்நாடு சமூக நீதி மண், தமிழ்நாடு சமூக நீதி மண்ணுன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. அப்புறம் தமிழ்நாட்டுல சமூக நீதி எங்க இருக்குன்னு ஒரு பக்கம் கேட்கிறாரு அப்படின்னா அவரே அவரிடமிருந்து முரண்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டு அவர் கருத்துக்களை தெரிவித்தால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.